அன்பிற்குரிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சமீபத்தில் ஜீவா ஹிஸ்ட்ரி சேனலில் சூஃபிசத்தை பற்றி ஒரு வீடியோ பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. சகோதரர் பிஜே சாஹிபும் சகோதரர் ஜீவாவும் அந்த கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளார்கள். அப்பொழுது சூஃபிசம் எப்பொழுது உருவானது என்ற கேள்விக்கு எடுத்த எடுப்பிலேயே பிஜே சாஹிப் அவர்கள் இப்னு அரபியின் பக்கம் சுட்டி காட்டுகிறார். ஹசரத் முஹையத்தீன் இப்னு அரபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை சுட்டிக்காட்டி, இவர்கள் இறைவனை அடைதல் என்ற ஒரு கொள்கையை கொண்டு வந்தார்கள், இது இஸ்லாத்தில் இல்லாதது. மேலும் ஒரு மனிதன் இறைவனை அடைந்து இறைவனாகிவிட முடியும் என்று நவதுபில்லா இப்னு அரபி கூறினார் என்று இவர் கூறுகிறார். நம்ம ஜீவா சாருக்கு என்ன சொல்கிறோன்னா, சமீபத்தில் சீமான் ஒன்று செஞ்சார் தெரியுமா? தந்தை பெரியாரை பற்றி ஒரு மேற்கோளை எடுத்து கூறினார். அப்போ நீங்களாம் சேர்ந்து என்ன சொன்னீங்கன்னா, பெரியார் எவ்வளோ விஷயங்களை பேசியிருக்கிறார், வாழ்க்கை பூரா எவ்வளோ விஷயங்களை பேசியிருக்கிறாரு, பல நூல்களை எழுதியிருக்கிறாரு. அதெல்லாம் விட்டுட்டு ஜஸ்ட் ஒரே ஒரு காலகட்டத்தில் ஒரே ஒரு லைன் ஏதோ சொன்னதை எடுத்து ஒட்டி வச்சு பேசக்கூடாது அப்படின்னு எல்லாரும் சீமான குற்றம் சாட்டினீங்க. அதே தான் பிஜே சாஹிபும் செஞ்சிருக்கிறார். ஹசரத் இப்னு அரபி ஒரு மிகப்பெரிய ஞானி ஆவார்கள், மிகப்பெரிய அறிஞர் ஆவார்கள், மிகப்பெரிய இறை தொடர்பு உள்ள ஒரு இறையடியார் ஆவார்கள். அவர்களுடைய கருத்துக்களை ஒட்டுமொத்தமாக பார்க்காமல் ஒரு வரியை வைத்து மட்டும் பேசும் பிஜே சாஹிப்பிடமிருந்து நீங்கள் தவறான ஒரு புரிதலை பெற்றுக்கொள்ளக்கூடாது என்பது எம்முடைய பணிவான வேண்டுகோள். அப்போ பிஜே சாஹிப் என்ன சொல்கிறாருன்னா, இப்னு அரபி சொல்கிறாரு, இறைவனை அடைந்து விடலாம், அப்புறம் இறைவன் வந்து அடைந்து விட்டால் இறைவன் வந்து அந்த மனிதனுடைய கை இறைவனுடைய கையாகிவிடும், அந்த மனிதனுடைய கால் இறைவனுடைய கால்களாகிவிடும், இப்படிலாம் சொல்லப்படுது. இஸ்லாத்தெல்லாம் இப்படி இல்லையே, குரானில் இப்படி இல்லையேன்னு சொல்கிறாரு. ஆனால் நீங்கள் குரானை திறந்து பார்த்தீங்கன்னா, எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு உறுதி பிரமாணம் எடுத்ததாக வருது. அதாவது தன்னுடைய தோழர்கள் கை மீது கை வைத்து ஒரு உறுதி பிரமாணம் எடுக்கிறாங்க. அதை குறித்து இறைவன் அவர்களுக்கு திருமறையில் இவ்வாறு கூறியதாக திருக்குரான் வருகிறது. என்ன அல்லாஹ் சொல்கிறான்னா, அவர்கள் உம்மிடம் பையத் செய்யவில்லை, அல்லாஹ்விடம் தான் பையத் செஞ்சாங்க. அதாவது உறுதி பிரமாணம் எடுத்துக்கிட்டாங்க. அவர்களுடைய கைகளின் மீது அல்லாஹ்வின் கை இருந்தது. இங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை பற்றி அல்லாஹ்வுடைய கைன்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு இடத்துல வருது, ஒரு போரின் போது நபிகள் உச்சக்கட்ட போர் நடந்துட்டு இருக்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுறாங்க, ஒரு கை நிறைய மண்ணையும் கூழாங்கல்களையும் எடுத்து அந்த பக்கம் வீசுகிறாங்க, எதிரிகள் பக்கம். அப்போ அதே நேரத்தில் இறைவன் ஒரு புழுதி புயலையும் வீச வச்சு எதிரிகளுடைய கண்கள் வந்து பார்க்க முடியாமல் ஆயிடுச்சு.
அவங்க கொஞ்சம் நிலை தடுமாறிட்டாங்க அந்த இடத்துல. அப்போ இறைவன் இதை குறிப்பிட்டு சொல்கிறான், ஒமா ரமைத்த இது ரமைத்த வலாக்கின் அல்லாஹ் ரமா, நீர் எரிந்த போது நீர் எரியவில்லை, அல்லாஹ் தான் எரிஞ்சான்னு சொல்லி. அப்போ பிஜே சாஹிப் வந்து இப்னு அரபி சொன்னான்னு எதை சொல்கிறாரோ அதே விஷயம் குரானில் இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரம் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செயல் வந்து இறைவனுடைய செயலாக சுட்டி காட்டப்பட்டிருக்கு, இறைவனுடைய கரமாக சுட்டி காட்டப்பட்டிருக்குது. ஹதீஸ்லேயும் வருது, நபிமொழியிலும் வருது. ஒரு இறை அடியார் வந்து தனக்கு கடமையான வணக்க செயல்களை விட அதிகமான செயல்களில் ஈடுபடும் பொழுது இறைவன் அவரோட எந்த அளவுக்கு நெருங்கி வந்துடுறான்னா, அவர் இறைவனிடம் எந்த அளவு நெருங்கி போயிடுறாருன்னா, அல்லாஹ் வந்து அவருடைய கையாயிடுறான், அல்லாஹ் வந்து அவருடைய காலாயிடுறான், அல்லாஹ் வந்து அவருடைய பார்க்கும் கண்ணாயிடுறான், இப்படிலாம் வருது அங்கே. அப்போ பிஜே சாஹிப் வந்து என்ன இப்னு அரபியை பற்றி சொன்னாரோ அது குரான்லேயும் இருக்குது, ஹதீஸ்லையும் இருக்குது. இப்போ இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோன்னா, அந்த அடியார் முழுமையாக இறைவனுடைய அடியாராகி விட்டார். அவருடைய செயல் ஒவ்வொன்றும் இறைவனுடைய எண்ணத்தின் அடிப்படையில், திட்டத்தின் அடிப்படையில் தான் இருக்கிறது. அவருக்கென்று தனியாக ஒரு விருப்பம் எதுவும் இருப்பதில்லை என்பதைத்தான் இது உருவகமாக சொல்லுதுன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். சரியா? இதே தான் இப்போ இந்த குரான் வசனத்திற்கும் ஹதீஸுக்கும் பிஜே சாஹிப் என்ன விளக்கம் எழுதுகிறாரோ அதே தான் இப்னு அரபி சொன்னதுக்கும் அவர் எழுதணும் விளக்கம். இன்னொன்று, இப்னு அரபி இந்த மாதிரி ஆட்களை பற்றி முன்னாடியே அவங்க சொல்லிடுறாங்க, இதில் கூறப்பட்டுள்ள பதங்களை புரிந்து கொள்ளாதவர்கள் இந்த நூலை படிக்காதீர்கள்னு. ஏன்னா அவங்க இந்த மாதிரி தப்பு தப்பாக பிற்காலத்தை விளக்கம் கொடுப்பாங்க. அதுக்குன்னு அவர்கள் வந்து குறைகளற்ற மனிதர்னு நம்ம சொல்ல வரல. அவங்களும் ஒரு மனித இறை அடியார் தான். அவங்களும் அவங்களுடைய சில போதனைகளில் வந்து சில விஷயங்கள் வந்து அவங்க தவறு இழைத்திருக்கலாம். சரியா? அதனால் அவங்கள டோட்டலாக மட்டம் தட்டுறதுக்கு பிஜே போன்ற ஆட்களுக்கு வந்து எந்த விதமான உரிமையும் இல்லை. அது மட்டும் இல்லை, ஜீவா சாரும் கொஞ்சம் ஹோம் ஒர்க் பண்ணணும். தானே வந்து சூஃபிமார்களுடைய வரலாறு கொஞ்சம் படித்து பார்க்கணும். மறைந்த MRM Abdul Rahim Sahib தமிழில் நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறாங்க மர்ஹூம். அவங்களுடைய நூல்களில் ஒன்று வந்து வலிமார்கள் வரலாறுன்னு இருக்குது. அதை வாங்கி படிச்சிங்கன்னா நீங்களே அந்த சூஃபிமார்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, இவங்க ஒரு பிஜே சாஹிப் சொல்கிறார் 10ஆம் நூற்றாண்டில் தான் சூஃபிமார்கள் உருவானாங்கன்னு. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, 8வது நூற்றாண்டுடைய ஆரம்பத்திலேயே ஹசரத் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹமத்துல்லாஹி அலைஹி, மேலும் ஹசரத் ராபியா பஸ்ரியா ரஹமத்துல்லாஹி அலைஹா இவங்களாம் இருந்திருக்கிறாங்க சூஃபிமார்களில். இப்ராஹிம் இப்னு அத்ஹம் வந்து ஒரு ஆண் வலியுள்ள ஆண் இறைநேசர், ராபியா பஸ்ரியா ஒரு பெண் இறைநேசர். இவங்களும் சூஃபி அறிஞர்கள் தான், இவங்களும் சூஃபிமார்கள் தான். என்ன இப்னு அரபி ஒரு கருத்தை சொன்னான்றதுக்காக ஒட்டுமொத்தமாக எல்லா சூஃபி அறிஞர்களையும் நாம் வந்து ரிஜெக்ட் பண்ணிட முடியாது. கரெக்டாக? இன்னொன்று, அவர்களுக்கென்று ஒரு படித்தரம் உள்ளது, அவர்களுக்கு கொண்டு ஒரு ஸ்டேட்டஸ் உள்ளது. சரியா? ஒட்டுமொத்தமாக அவர்களை ஒரு சில வரிகளை வைத்துவிட்டு ஒட்டுமொத்தமாக அவர்களை நிராகரித்து விட முடியாது. எப்படி நீங்கள் வந்து சீமான் சொன்ன ஒரு வரியை வச்சு பெரியாரை வந்து ஒட்டுமொத்தமாக நம்ம வந்து எடை போட்டு பார்த்து விட முடியாது.
அவருடைய ஒட்டுமொத்த கருத்துக்களையும் படிக்க வேணும்னு சொல்கிறீங்கள, அந்த மாதிரி தான் இதுவும். இன்னொன்று, அவங்க எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தாங்கன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட தான் எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தாங்க. அவங்களோட கடினமான அந்த இவர் சொல்லக்கூடிய சூஃபிமார்களை விட கடினமான வாழ்க்கையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்ததாக நம்ம வரலாறுல படிக்கிறோம். எத்தனையோ வேலைகள், எத்தனையோ நாட்கள் பட்டினி கிடந்திருக்காங்க. என்ன, வயிற்றில் பசியை தாங்க முடியாமல் கற்களை கட்டி கொண்டிருந்திருக்கிறார்கள். அவர்கள் படுக்கின்ற படுக்கை, அவர்கள் உபயோகித்த தலையணையெல்லாம் ரொம்ப ரொம்ப எளிமையானதாக, அசௌகரியம் ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தது. சரியா? ரொம்ப கடினமான வாழ்க்கையை தான் அவர்கள் வாழ்ந்தார்கள். இதை நம்ம சொல்ல வேண்டியதில்லை, அனைத்து முஸ்லீம்களும் அறிந்திருப்பார்கள், இஸ்லாத்தை பற்றி அறிந்தவர்களும் அறிந்திருப்பார்கள். அப்போது இவர் சொல்லக்கூடிய அந்த எளிமையான வாழ்க்கை சூஃபிகளால் போதிக்கப்பட்டதல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே அத்தகைய ஒரு எளிமையான வாழ்க்கையை நாம் பார்க்கின்றோம். இன்னொரு விஷயம், அந்த சூஃபிமார்களை வந்து நம்ம அவர்களை போற்றுகின்றோம், அவர்களை புகழ்கின்றோம்னா அதை வச்சுக்கிட்டு இன்றைக்கி இருக்கிற சூஃபிகள் வச்சுருக்கிற அனாச்சாரமான செயல்கள், தர்காவில் போய் வணங்குறது, அவங்கக்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணுவது, இதெல்லாம் நம்ம ஆதரிக்கிறோம் என்பது கிடையாது. இப்போ பிஜே சாஹிப் வந்து வஹாபி கொள்கையை பின்பற்றக்கூடியவராக இருக்கிறாரு. வஹாபி கொள்கையுடைய முன்னோடி யார்? ஹசரத் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹமத்துல்லாஹி அலைஹி. அவங்களுக்கு முன்னாடி யார்? ஹசரத் இப்னு தீமியா ரஹமத்துல்லாஹி அலைஹி. இவர்களுடைய கொள்கைகளை வைத்துக்கொண்டு, அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய வஹாபிகளுடைய செயல்களை வைத்துக்கொண்டு, அவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடித்துக் கொள்வதை வைத்துக்கொண்டு, பிளவுபடுவதை வைத்துக்கொண்டு, அவர்களுடைய ஒழுங்கின செயல்களை வைத்துக்கொண்டு இந்த பெரும் அறிஞர்கள் நம்ம குறை சொல்ல முடியுமா? அப்போ இன்றைக்கி சூஃபி எப்படி எப்படியோ வழி தவறி போயிட்டா, என்னென்னோ வழிகெட்டு போய் இன்றைக்கி இருக்கிற சூஃபிசம்னு சொல்லக்கூடியவங்களாம் வழி தவறி போயிருக்காங்க, இஸ்லாத்துக்கு மாற்றமான அனாச்சாரமான செயல்களை செய்கிறாங்க, தொழுகிறது கூட கிடையாது, என்னெல்லாமோ செஞ்சிட்ருக்காங்கன்னா, அதை வச்சு ஹசரத் இப்னு அரபி, ஹசரத் இப்ராஹிம் இப்னு அத்ஹம், ஹசரத் ராபியா பஸ்ரி, ஹசரத் முஹையதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹமத்துல்லாஹி அலைஹிம் இவங்கெல்லாம் வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. எப்படி பிஜேயுடைய செயல்களை வச்சு இமாம் இப்னு தீமியா நம்ம குறை சொல்ல முடியாதோ அதே போல தான் இதுவும். சரியா? இன்னொரு விஷயம், தனியாக இருக்க முடியுமா? தனியாக இருக்க முடியுமா? ஒரு மனிதர் தனியாக இருந்தால் இஸ்லாத்துடைய இறைவன் அவருக்கென்று விதித்திருக்க கடமைகளை அவரால் எப்படி செய்ய முடியும்? சமுதாயத்தோடு இருந்து தானே சமுதாயத்துக்கு உதவி செய்ய முடியும். இறைவன் மற்ற உயிரினங்களுக்கு, மற்ற படைப்புகளுக்கு, மற்ற மனிதர்களுக்கு, சக மனிதர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளை அவரால் செய்ய முடியும் அப்படின்னு பிஜே வந்து வாதிக்கிறார். ஆனால் பிஜே சாஹிப் என்னென்னலாம் சொல்கிறாரோ அதை முறியடிக்கும் விதமாக அவர் ஒரு நம்பிக்கை வச்சிருக்காரு. என்னென்னா ஈசா நபி கொள்கையை வச்சிருக்கிறார், உயிருள்ள ஈசா நபி அப்படின்னு சொல்லி. இந்த உயிருள்ள ஈசா நபி கொள்கை என்னென்னா, இந்த இறைவனை அடைதல் வந்து இஸ்லாத்திற்கு மாற்றமானதுன்றார்ல, இவர் என்ன நம்புறாருன்னா, இறைவனை இயேசு அடைந்து விட்டார், இந்த பூத உடலோடு ஈசா நபி அடைந்து விட்டார், அவர் பறந்து போய் ஈசா அல்லாஹ் பக்கத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு, அல்லாஹ் அவர் அப்படி பாடியோடு மேலே தூக்கிட்டான் அப்படின்னு இவர் நம்பிக்கிட்டு இருக்கிறார்.
அது மட்டும் இல்லை, சும்மா விருதாக உட்கார்ந்துருக்கார், 2000 வருஷமாக மேலே வானத்தில் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ எப்படி சூஃபிமார்களுடைய அந்த வாழ்க்கை முறை தனியாக இருக்கிறதன் மூலம் எப்படி வந்து அவங்களால் எந்த பயனும் இல்லையோ, அது இஸ்லாத்திற்கு மாற்றமானதுன்னா, ஒரு இறை மார்க்கத்திற்கு மாற்றமானதுன்னா, இவர் ஈசா நபி வந்து ஒரு முஸ்லீம் கிடையாது. அவர் வந்து மோசேயுடைய கொள்கைகளை பின்பற்றி வாழ்ந்தவர் தான். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தௌராத்தை பின்பற்றி வாழ்ந்தவர். அந்த காலத்துடைய மார்க்கம் அது, யூத மார்க்கம். அப்போ அந்த தௌராத் சொல்லக்கூடிய போதனைகளின்படி அவரால் செயல்பட முடியாது. ஈசா நபி அங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அதுக்கு பிஜே சாஹிப் என்ன சொல்வார்? இஸ்லாத்திற்கு மாற்றமான ஒரு வாழ்க்கை முறையை அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரா? இன்னொரு விஷயம், அதே ஈசா நபி எல்லா இறை தூதர்களும் மரணம் அடைந்து விட்டார்கள் குரான் சொல்லுது. பிஜே சாஹிப் என்ன நம்புறாருன்னா, அந்த ஈசா நபி மட்டும் இன்னும் வானத்தில் உயிரோடு வாழ்ந்துட்டு இருக்காருன்னு நம்புறாரு. 2000 வருஷமாக இயேசு கிறிஸ்து 2000 வருஷமாக வானத்தில் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறாராம். ஆனால் எல்லா இறை தூதர்களும் மரணம் அடைந்து விட்டார்கள். மனித இறை தூதர்னா மரணம் அடையணும் ஒன்று. இன்னொன்று, அவர் ஒரு பறவையை படைச்சார், உயிர் இறந்து போனவர்களை உயிர்ப்பிச்சார். இது போன்ற இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய பண்புகள்லாம் அந்த ஈசா நபி கொடுத்து வச்சிருக்கிறார். அப்போ சூஃபிகள் அப்படி சொல்கிறாங்க இப்படி சொல்கிறாங்கன்னு என்னெல்லாம் அவர் சொல்கிறாரோ அதெல்லாம் அதே விதமான கொள்கையை பிஜே வச்சிருக்கிறார். பிஜே ஒரு மனித இறை தூதரை இறைவனுடைய பண்புகளை கொடுத்து வைத்திருக்கிறார். இது இணை வைப்பா இல்லையா? இது இஸ்லாத்திற்கு மாற்றமானதா இல்லையா? முகமதிற்கு முன் தோன்றிய எல்லா தூதர்களும் மரணமடைந்து விட்டார்கள் என்பதை மறுத்து ஈசா நபி மட்டும் உயிரோட வானத்தில் உட்கார்ந்திருக்கிறார், அவர் பறவைகளை படைச்சார், இறந்தவர்களை உயிர்ப்பித்தார் என்று இணை வைத்தலான கொள்கையை தௌஹீத் ஏகத்துவ ஜீவா சார் சொல்கிறார்ல, தௌஹீதை முதல் முதல்ல பிஜே தான் இங்கே பேசினாராம். அந்த பிஜேவே ஏகத்துவத்துக்கு எதிரான இணை வைத்தல் ஷிர்கில் தான் இருக்கிறார், ஈசா நபி ஷிர்கில் இருக்கிறார் என்பதையும் நாம் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னொன்று சொல்கிறார், அந்த காலத்தில் வாழ்ந்த அந்த சூஃபிமார்கள் அரசு தண்டனை பெற்றார்கள் என்பதை வந்து அவர்களை பொய்ப்படுத்துவதற்காக பிஜே பயன்படுத்துகிறாரு. என்ன? ஆனால் இவர் பின்பற்றக்கூடிய இமாம்கள் கூட தண்டிக்கப்பட்டிருக்காங்களே. இமாம் இப்னு தீமியா ஜெயிலுக்கு போயிருக்கிறார், எத்தனையோ வாட்டியா அவரை சிறையில் அடைத்திருக்கிறார்கள். முகமது இப்னு அப்துல் வஹாபை வந்து அவரை ஊரை விட்டு வெளியே அனுப்பியிருக்கிறார்கள். இதை பற்றி என்ன சொல்வார் இவர்? அப்போ இஸ்லாம் வந்து ஆரம்ப காலத்திலே இருக்குது, 10ஆம் நூற்றாண்டில் தான் இந்த கொள்கை வந்துச்சுன்னா, இவர் வச்சிருக்கிற கொள்கை ஆரம்ப காலத்து கொள்கையெல்லாம் கிடையாது. இந்த வஹாபி கொள்கை 18ஆம் நூற்றாண்டில் தான் வந்துச்சு. சரியா? இன்றைக்கி அந்த வஹாபி கொள்கையை வைத்து தான் அமெரிக்காவும் அமெரிக்காவின் ஏஜென்ட்டாக சவுதி அரேபியாவும் இந்த வஹாபி கொள்கைகளை வைத்து இந்த வஹாபி கொள்கைகளை போதிக்கக்கூடிய ஆலிம்சாக்களை பயன்படுத்தி ஏழை நாடுகளில் இருக்கக்கூடிய அப்பாவி இளைஞர்களை மூளை செலவு செய்து தீவிரவாதத்திற்கு பயன்படுத்தினார்கள். இதில் முக்கியமான உதாரணம் வந்து ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் போன்ற நாடுகள். சரியா? இந்த கொள்கை 18ஆம் நூற்றாண்டில் வந்தது தான். இஸ்லாம் 6ஆம் நூற்றாண்டில் 7ஆம் நூற்றாண்டில் வந்தது இஸ்லாம். ஆனால் இது 18ஆம் நூற்றாண்டில் வந்த கொள்கை தான் இவர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கார். இவர் எப்படி வந்து 10ஆம் நூற்றாண்டில் வந்த சூஃபி கொள்கையை வந்து மறுத்து பேச முடியும்? கரெக்டாக? அப்புறம் இந்தியாவில் இஸ்லாம் வந்துச்சே அப்படின்னும் போது அதுக்கு வந்து சூஃபிகளுடைய பங்களிப்பு இது பண்ணும்போது இவர் வந்து மொத்தமாக சூஃபிகளை பற்றி யாரும் பேசக்கூடாது, இவரை பற்றி மட்டும்தான் பேசணும், இவர் வந்து பெரிய சூஃபின்னு இவரை மக்கள் பேசணும்னு இவருடைய பதிலளிப்புகள் இருந்தன. அதனால தான் இந்த வீடியோ போடுறோம். இந்தியாவில் இஸ்லாம் இல்லை, நாங்கள் இந்த ஆரம்ப காலத்திலே இவர் வந்துட்டார். அவர் அரபு இந்தியன், இவர் ஆங்கிலோ இந்தியன் சொல்கிறாங்கல்ல, இங்கிலீஷ்காரங்க இங்கே வந்து அவங்க வந்து இந்த இந்திய மக்களோட திருமண உறவுகள் வைத்து ஆங்கிலோ இந்தியன் ஒரு கம்யூனிட்டி இருக்காங்கல்ல, அந்த மாதிரி இவர் வந்து அரபு இந்தியன், இவர் அரபு இந்தியனா இவர். ஏன்னா அந்த காலத்தில் வந்தாங்களாம், அந்த இதுக்கு வந்து தொண்டி கீழக்கரையில் வந்து அவங்க செட்டில் ஆனாங்களாம். அதே மாதிரி காயல்பட்டினம் வந்து இது பண்ணாங்களாம். காயல்ன்றது வந்து கேரோ, அந்த கேரோ காயல்பட்டினத்தில் தான் அவங்க வந்து இருந்தாங்களாம். அதனால் இவங்களாம் அரபு இந்தியன்ஸ் தான். அதனால் இவங்களுக்கு இஸ்லாத்துக்கு வந்து சூஃபிகளுடைய தேவை இது பண்ணியா. நான் ஜீவா சார் என்ன கேட்குறாருன்னா, இஸ்லாத்தை பரப்பியது யாருன்னு கேட்குறாரு. இவர் என்ன சொல்ல, இங்கே வந்து செட்டில் ஆனவங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாரு. இப்போ இவர் வந்து இப்படி செட்டில் ஆனார்னா அங்கே அரப்ஸ் இருக்காங்களே அரபு நாடுகளில், அவங்கக்கிட்ட இஸ்லாத்துடைய என்ன அடையாளம் எஞ்சி இருக்குது? இன்னைக்கு பாலஸ்தீன மக்களை அடிக்க விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்களா அந்த அரபு மக்கள்லாம்? அவங்க உங்களுக்கு முன்னாடி முன்னோடிகள்ல அவங்க இந்த பிறந்து நாங்களாம் வரோம்னு சொல்கிறவங்கள அதை கேட்கல ஜீவா சார். ஜீவா சார் என்ன கேட்குறாருன்னா, இஸ்லாத்தை தங்களுடைய சொல்லாலும் செயலாலும் ஒழுக்கத்தாலும் யார் பரப்பினார்கள் அப்படின்னா சூஃபிகள் தான் பரப்புனாங்க. அஜ்மீர்ல ஹசரத் குவாஜா மொயினுதீன் சிஸ்தி ரஹமத்துல்லாஹி அலைஹி நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல பார்க்குறாங்க, நீ இந்தியாவுக்கு போய் தப்லீக் பண்ணுன்னு வந்து தப்லீக் பண்ணுறாங்க அஜ்மீரில். அந்த காலத்தில் அந்த பகுதி யாரிடம் இருந்துச்சுன்னா ராஜ்புட்டுகளுடைய கண்ட்ரோல் இருந்துச்சு. ராஜபுத்திரர்கள்னா யாருன்னா நம்ம மறவர்கள்னு சொல்லுவோம்ல, வீர மறவர்கள், அந்த மாதிரி ஒரு குலத்தை சேர்ந்தவங்க. அவங்களுக்கு மத்தியில் இஸ்லாத்தை போதிச்சு முஸ்லீம்களாக்குனாங்க. அதுமாரி குவாஜா நிசாமுத்தீன் அவுலியா ரஹமத்துல்லாஹி அலைஹி, ஹசரத் குத்புத்தீன் பக்தியார் காத்தி, ஹசரத் குத்புத்தீன் பக்தியார் காக்கி ரஹமத்துல்லாஹி அலைஹி, ஹசரத் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி வந்து அந்த ஒட்டுமொத்த மாலத்தீவையே முஸ்லீம் ஆக்குறாங்க அவங்க தப்லீக் பண்ணி. சரியா? இவர் பிஜே எங்களுக்கு அவங்களாம் இல்லை, எங்களுக்கு வந்து நாங்கள் ஆரம்ப காலத்துலேருந்தே வரோம். அதை அவர் கேட்கலையே. இஸ்லாத்தை யார் பரப்புனாருன்னு தான் கேட்குறாரு. முஸ்லீம்கள் எங்கே வந்து செட்டில் ஆனாங்க, எங்கே வாழ்ந்தாங்க, அவங்களுடைய சந்ததிகள் யாருன்னு அவர் கேட்கல. அதனால எந்த பிரயோஜனமும் இல்லையே. ஏன்னா அரபுகள் தான் இருக்கிறாங்களே உங்களுக்கு முன்னாடி ஆரம்ப காலத்துலேருந்தே நாங்கள் முஸ்லீம்களாக இருக்கோம்னு. இன்றைக்கி முழுக்க முழுக்க இஸ்லாத்துடைய எதிரிகளோட கை கோத்துட்டு முஸ்லீம்கள் அப்பாவி பாலஸ்தீனங்களை அடிக்க விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்கல்ல அவன், அதனால என்ன பிரயோஜனம்? ஆக நம்ம என்ன சொல்ல வரோன்னா, ஜீவா சார் சூஃபிசத்தை பற்றி ஒரு வீடியோ பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அவர் தேர்ந்தெடுத்த ஆள் வந்து பிஜே வந்து ஒரு வஹாபி முஸ்லீம் அவர். அவருக்கு இந்த சூஃபி அறிஞர்கள், இஸ்லாமிய இந்த பரேல்வி அறிஞர்கள் இவங்கெல்லாம் பிடிக்காது அவருக்கு. அவர் எப்படி இவங்களுக்கு சரியான விளக்கத்தை கொடுக்க முடியும் என்பதுதான் நம்முடைய ஆதங்கமாக இருக்கிறது. ஜஸாக் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.